வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு போடக்கூடிய நிறைய வீடியோக்கள் அடுத்தடுத்து வரப்போது. எல்லா வீடியோக்களும் ஒரு பாயிண்ட் தான். அண்ணாமலை இந்த 2-3 வருஷத்துல என்ன சாதிச்சிருக்காரு, bjp முன்னாடி எப்படி இருந்துச்சு, அண்ணாமலை வந்த பிறகு bjp எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத தான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து பார்க்க போறோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பஞ்சாயத்து 18% மேல என்டிஏ ஓட்டு வாங்கியிருக்காங்க. 18% ரொம்ப கம்மி. 2014லயே 18% வாங்கியிருந்தாங்க என்டிஏ. அண்ணாமலை என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாண் ராமன் போன்றவர்கள்லாம் இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை என்னதான் பண்ணாரு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நான் நேற்றே சொல்லிட்டேன், 2014 18% வாங்குறதுக்கும் இப்போ 18% வாங்குறதுக்கும் பயங்கர டிஃபரன்ஸ் இருக்கு. 2014 முழுக்க முழுக்க தேமுதிக என்டிஏ உடைய ஹெட்டாக இருந்ததுனால தான் அந்த ஓட்டு வந்து கிடைச்சிச்சு. சரி, அப்படி முழுக்க முழுக்க பாஜகவுக்கு தான் அந்த ஓட்டு விழுந்துச்சு அப்படின்னா 2016 ஏன் வந்து bjp சொதப்பினாங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக தனித்து போட்டிட்டாங்க. எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் வாங்கினாங்க தெரியுமா? 2ல இருந்து 3 விழுக்காடு வாக்குகள் தான் bjp க்கு கிடைச்சிச்சு. bjp யை திமுக அதிமுகலாம் பார்த்தீங்கன்னா, அதிமுகலாம் தேர்தலுக்கு முன்பாக என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க? bjp வந்து 3% கட்சி, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, வேஸ்ட் லக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் 11%க்கு மேலே bjp ஓட் ஷேர் வாங்கினதுனால இப்போ அதிமுகவுடைய தலைவர்கள் சில பேர்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, பாஜகவோடு கூட்டணி இருந்துச்சுன்னா இந்நேரம் நாங்கள் 30க்கு மேலே வந்து ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு இப்போ பேச வந்து தொடங்கியிருக்காங்க. இதுவே அண்ணாமலைக்கு கிடைத்த வெற்றி தானே. ஸோ நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படிங்கிற பேர் எப்போ பாஜகவுக்கு வந்துச்சு? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய பிரஸ் மீட்டு அது ஒரு விவாத பொருளாக மாறினது. அவங்க வந்து ஆமாம், எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்றது சரிதான், அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சுன்னா இந்நேரம் நிலைமையே வேற, 2026 அதிமுகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொன்னது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சாங்க. அதுக்கு பிறகு kalyan raman அவர்கள் இப்படிப்பட்ட பதிவு போட்டிருந்தாரு. இப்போ நம்ம பார்க்கலாம், நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி bjp அப்படின்னு திமுகலாம் எதுக்காக தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சாங்க? 2016 சட்டமன்ற தேர்தல், அதில் குறிப்பாக ஆர்கே நகர் தேர்தலை சொல்லி ஆகணும், அந்த தொகுதியை சொல்லி ஆகணும். அந்த ஆர்கே நகர் தொகுதியில தான் ஜெயலலிதா அவர்கள் போட்டிட்டாங்க. அந்த தொகுதியில பாஜகவுக்கும் நோட்டாவுக்கும் தான் டஃப்பான ஒரு ஃபைட் வந்து போயிட்டு இருந்துச்சு. நோட்டா 2016 அந்த ஆர்கே நகர் தொகுதியில் எவ்வளவு வாக்குகள் நோட்டா வாங்கியிருந்தாங்க தெரியுமா? 2873 வாக்குகள் நோட்டா வாங்கியிருந்தாங்க. பாஜக எவ்வளவு வாக்குகள்னா 2928. அப்போ நோட்டாவை விட ஜஸ்ட் ஒரு 1000 வாக்குகள் தான் பாஜக கூட வாங்கினாங்க. இது எப்ப? 2016. அதனால தான் நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை திமுக அதிமுக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து 2017 பார்த்தீங்கன்னா பை எலெக்ஷன் நடந்துச்சு. ஆர்கே நகரில் பை எலெக்ஷன் நடந்துச்சு. டிடிவி தினகரன் அவர்கள் ஜெயிச்சார்ல. அந்த தேர்தலில் bjp எவ்வளோ தெரியுமா வாக்குகள் வாங்கினாங்க? எவ்வளோனா 1417 வாக்குகள் வாங்கினாங்க. அந்த தேர்தலில் நோட்டா எவ்வளோ தெரியுமா வாங்கினாங்க? 2373 வாக்குகள் வாங்கினாங்க. அப்போ நோட்டாவை விட பாஜக இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி பாஜக 2017 எவ்வளவு வாக்குனா ஜஸ்ட் 1417 வாக்குகள் வாங்கினாங்க. இதனால தான் நோட்டாவை விட நீங்கள் கம்மியான ஓட்டு தான் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுகவினர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. 2016 நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படிங்கிற பேர் கிடைச்சிச்சு பாஜகவுக்கு, தமிழ்நாடு பாஜகவுக்கு. 2017 நோட்டாவே உங்களோட கூட அப்படிங்கிற பேரு bjpக்கு கிடைச்சிச்சு. இது 2017. 2019 என்ன நிலைமை? இந்தியா ஃபுல்லாக மோடிக்கு ஆதரவான அலை வந்து வீசுனுச்சு. ஓகே, இந்தியா ஃபுல்லாக வீசுனுச்சு. 2014 282 தொகுதிகளை ஜெயிச்ச bjp 2019 303 தொகுதிகளை வந்து ஜெயிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய வெற்றி தெரியுமா? ஆனால் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தீவிரமான மோடி எதிர்ப்பு அலை. 2019 ஒரு சீட்டு கூட வந்து கிடைக்கல. ஓகே, bjpக்கு கிடைக்கல. இது 2019. 2021 அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்துச்சா? எவ்வளோ தொகுதிகள் கொடுத்தாங்க? எவ்வளவு? பாமகவுக்கு பாஜகவை விட கூட வந்து கொடுத்தாங்க. இதுதான் அண்ணாமலையுடைய வரவுக்கு முன்பாக தமிழகத்தில் பாஜகவுடைய நிலைமை அப்படிங்கிறது கள நிலவரம். அண்ணாமலையுடைய வருகைக்கு பிறகு என்ன ஆகுது? ஒன்றும் இல்லை, இந்த கிராஃபை பார்த்தாலே தெரியும். கடந்த 30-40 வருடங்கள்ல தமிழகத்தில் பாஜகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராஃப் இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு தேர்தலையும் எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அந்த கிராஃபு. அதில் இந்த 2024 பாருங்க, எங்கேயோ போய் நிற்கிது. 11.25 விழுக்காடு வாக்குகளை இந்த வாட்டி bjp வாங்கியிருக்காங்க. ஸோ இது சாதாரண ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடையாது, குரோத் கிடையாது. இதனால தான் என்டிஏ கூட்டத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தமிழ்நாடுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சுட்டி காட்டி பேசுறாரு. ஓகே, மிக வேகமாக bjp உடைய அந்த ஓட் ஷேர் வந்து கூடியிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போதே ஃபியூச்சர்ல நம்மளுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவ்வளோ சாதாரணமாலாம் பேச மாட்டார். உண்மையிலேயே பர்ஃபார்மன்ஸு கடுமையான ஹார்ட் ஒர்க் இருந்ததுனால தான் மோடி அவர்கள் டெல்லியில் வந்து பேசினார். அப்போ அண்ணாமலை என்ன பண்ணாரு என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் அதிமுகவினர் அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த பாலிடிக்ஸு இந்த நுணுக்கம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும். ஓகே, திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக bjp வேகமாக வளருது. 2019 33 விழுக்காடு இருந்த திமுக இந்த வாட்டி 26 விழுக்காடாக குறைஞ்சிருக்கு. பாஜக 2லிருந்து 3% 11 விழுக்காடாக உயர்ந்திருக்கு. அப்போ திமுக இழந்த வாக்குகள் யாருக்கு போகுது? அதிமுகவுக்கு போல, bjpக்கு போகுது அப்படிங்கிறது அரசியல் வல்லுநர்கள் நிறைய பேர் வந்து ஓப்பனாக இப்போ பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பாஜக இருக்கக்கூடிய சில பேர் இதை புரிஞ்சுக்காம சீனியர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணாமலை என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ லீடர் பாசுக்கிட்ட இருந்தே பாராட்டு வந்து கிடைச்சிருச்சு, மோடி கிட்ட இருந்தே பாராட்டு வந்து கிடைச்சிருச்சு. அதனால இது மேலும் ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. என்னமோ மற்றவங்கெல்லாம் தலைவராக இருக்கும்போது இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் bjp 20% மேலே ஓட் ஷேர் இருந்த மாதிரியும் பல தொகுதிகளை அவங்க ஜெயிச்ச மாதிரியும் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. இன்னைக்கு 11% இருக்குன்னா அதை விட 3 மடங்கு 4 மடங்கு 5 மடங்கு பின்தங்கிய நிலைமையில தான் தமிழகத்தில் bjp இருந்துச்சு.
அந்த இடத்துல இருந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து இரட்டை இலக்க ஓட்சியார் வந்து இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி bjp தான் அப்படிங்கிறத அண்ணாமலை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, ஒத்த ஓட்டு பாஜக அப்படின்னு சொல்லிக்கிருந்தவங்க இனிமேல் சொல்ல முடியாது, ஏன்னா ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். அதனால தான் பாசு அண்ணாமலையை வெகுவாக பாராட்டியிருக்காரு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.